சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
எண்ணற்ற நன்மைகளை நமக்கு செய்கிறவர், எப்பொழுதும் ஸ்தோத்திரங்களுக்கும் துதிகளுக்கும் பாத்திரராய் இருக்கிறவர், நம்முடைய துதியிலே வாசம் பண்ணுகிறவர், துதியிலே பிரியப்படுகிறவர். அவருடைய பிரசன்னத்திலிருந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். நீங்கள் இந்த பூமியில் வாழும் பொழுது அவர் உங்களுக்கு செய்த நன்மைகளை எண்ணி பார்க்கவும், அந்த நன்மைகளை சொல்லி சொல்லி அவருக்கு நன்றி சொல்லவும், எவ்வளோ செய்திருக்கிறார் என்பதை சொல்லி உங்களை உற்சாகப்படுத்தி அதை குறித்த எண்ணங்களுக்குள்ளே நீங்கள் வாருங்கள். இது என்ன நடக்கலையே, இது இன்னும் செய்யலையே ஏசப்பா, எனக்கு இந்த காரியம் எனக்கு கைகூடி வரலையேன்னு சொல்லி அதை நினச்சி சோர்ந்து போகாமல் மனமடிவுக்குள்ளாகாமல் ஆண்டவர் செய்த காரியங்கள் உங்களை மன மகிழ்ச்சியோடு துதிக்க எழுப்புவதாக. நாம் நம்முடைய கடந்த காலத்தினுடைய காயப்படுத்தின நொறுக்கின காரியங்களோடு சம்பந்தப்பட்ட ஆவி ஆத்மாவின் பகுதிகளுக்குள்ளே ஒரு சுகமாக்குதலை இயேசு கொண்டு வருகிற ரெண்டு காரியம் சொன்னேன். அவருக்கு நாம் அனுமதி கொடுக்க வேண்டும், அவரை நாம் அழைக்க வேண்டும். அதை ஜெபம் என்று சொல்லி பார்த்தோம். ஏன் கடந்த காலத்துக்குள் அவரால் செல்ல முடிவதற்கான காரணம் என்ன? அவர் இடத்தாலோ நேரத்தாலோ மட்டுப்படுத்தப்பட்டவர் அல்ல. அவர் நேற்றைக்கும் இன்றைக்கும் என்றைக்கும் மாறாதவராய் குறித்து பார்த்தோம். அதே போல அடுத்ததாக கொலோசியர் மூன்று பதினொன்றிலே இப்படியாக ஒரு வார்த்தையை வாசிக்கிறோம். அங்கே சொல்லப்படுகிறது, இயேசு கிறிஸ்துவே எல்லாரிலும் எல்லாமுமாயிருக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு எந்த காரியம் தேவை என்றாலும், நமக்கு என்ன விதமான காரியம் செய்யணும்னா அவரே எல்லாமா இருக்கிறார். என்னுடைய கஷ்டத்தில் என்னுடைய துணை, ஆறுதல், நம்பிக்கை, என்னுடைய தேவையில் என்னுடைய தேவைகளை சந்திக்கிறவர், என்னுடைய தனிமையில் எனக்கு தேற்றுகிறவராய் வருகிறவர், நான் யாருமில்லை நினைக்கிற பொழுது நான் உன்னோடு கூட இருக்கிறேன்னு சொல்லி நம்மோடு பேசுகிறவர், நம்முடைய எல்லா காரியத்துக்கும் எல்லாமுமாய் இருக்கிறவரை நம்ம சார்ந்து கொள்ளும் பொழுது கடந்த கால பிரச்சனையாக இருந்தால் என்ன, நிகழ்கால பிரச்சனையாக இருந்தால் என்ன, வரவிருக்கிற காலத்தில் வரப்போகிற பிரச்சனையாக இருந்தால் என்ன, ஆண்டவர் சொல்றார், நான் உன் பிரச்சனை தீர்க்கிறவராக இருக்கிறேன், உனக்கு சுகத்தை கொடுக்கிறவராக இருக்கிறேன், உன்னுடைய காயங்களுக்கு மருந்தை கொடுத்து எல்லா காயங்களின் வலிகளை நீக்கி உன்னை முழுமைப்படுத்த வல்லவராக இருக்கிறேன். எல்லாருக்கும் எல்லாரிலும் எல்லாமாயிருக்கிற இயேசு. இந்த வார்த்தையை நான் சொல்லி உங்களுக்குள்ளாக இந்த இயேசு கிறிஸ்துவை நீங்கள் பற்றி கொள்கிற பொழுது அவர் கொடுத்திருக்கிற அடுத்த ஒரு வாக்குறுதி என்னவென்றால், அவருடைய சமூகம், அவருடைய அன்பு. அது ஏதோ இப்பொழுது இருக்கிற நமக்கு மாத்திரமல்ல, அல்லது எப்பொழுதோ இருந்து அவர்களுக்கு மாத்திரம் இருந்து அப்படி முடிந்துவிட்ட ஒன்றல்ல. அவருடைய அன்பை குறித்தும் அவருடைய சமூகத்தை குறித்தும் நம்ம என்ன பார்க்கிறோம்? சங்கீதம் தொண்ணூ தொண்ணூறு ரெண்டில் இப்படியே சொல்லப்படுகிறது. இங்கே பார்க்கிறோம், அது தலைமுறை தலைமுறையாக இருக்கிறதாய் வருகிறது. தலைமுறை தலைமுறையாக இருக்கிறேன்னு என்ன அர்த்தம்? ஆண்டவர் சொன்னார், உன் கடந்த கால தலைமுறை பிரச்சனையாக இருக்கலாம், நாலாம் தலைமுறை பிரச்சனையாக இருக்கலாம், அவங்களால வந்த காரியமாக இருக்கலாம், எந்த தலைமுறையினாலும் அந்த காரியம் வந்தாலும் எல்லாவற்றின் மத்தியிலே நான் என்னுடைய அன்பை உனக்கு காண்பித்து உன்னை சுகமாக்க வல்லவராக இருக்கிறேன். சாபத்துக்கு ஒரு தீர்வை கொடுக்கிறவர், விடுதலை இல்லாத பதிலுக்கு ஒரு விடுதலை கொடுக்க வல்லவர், காயப்பட்ட பதிலில் சுகத்தை கொடுக்க வல்லவர். தலைமுறை தலைமுறையாக அவருடைய பிரசன்னமும் அவருடைய அன்பும் நமக்கு இருக்கிறது என்று வாக்கு பண்ணியிருக்கிறாரே. இதை நாம் அறிந்து கொள்வோமானால் நாம் என் ஆண்டவருடைய பிரசன்னத்திலே அவரை பற்றி கொள்கிற நிமித்தமாக சுகத்தை பெற்றுக்கொள்ள முடியும். ஆண்டவர் உங்களை பலப்படுத்தி ஆசீர்வதிக்க விரும்புகிறார். எங்களுடைய வாழ்க்கைக்கும் எங்களுடைய காலங்களுக்கும் எங்களுடைய காலங்களில் நடந்த சகல விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வை கொடுக்க வல்லமையாக இருக்கிற இயேசுவே, உங்கள் நாமத்தில் நான் நிற்கிறேன். இந்த பிள்ளைகளுக்கு நீ சொல்ல வேண்டிய வார்த்தையை தைரியப்படுத்தி உற்சாகப்படுத்தி சொல்லி பலப்படுத்துவீராக. இந்த பிள்ளைகளை நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். God bless you.